ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்ல கேட்ட ஒரு problem. In an A P, T seven minus T four is equal twenty, which one of the following is false? ஒரு கூட்டுத்தொடரில் t seven கழித்தல் t four இருபது எனில் பின்வருவனவற்றில் எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அர்த்தமெட்டிக் ப்ரோக்ரஷன்ல ஒரு கண்டிஷன் கொடுத்து ஒரு நாலு ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. இது வந்து எது தப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த கண்டிஷனை பார்ப்போம். T seven minus T four, அதாவது ஏபியில் t seven அப்படிங்கிறது A plus N minus one D, அது formula. So A plus six D கரெக்டா? அதே மாதிரி t four அப்படின்னா ஏ பிளஸ் த்ரீ டி. இப்போ T seven minus T four அப்படிங்கிறத is equal to twenty அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Is equal to twenty. அப்போ A plus six D minus A minus three D is equal to twenty. இந்த ஏவும் இந்த கேன்சல் ஆயிருமா? Three D is equal to twenty. அப்போ டி அப்படின்னா டுவெண்ட்டி பை த்ரீ. டி அப்படிங்கிறது என்ன? T two minus T one. D வந்து டுவெண்ட்டி பை த்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த டியை மட்டும்தான் நம்மளால வந்து அந்த கொடுத்துருக்க கண்டிஷனை வச்சு நம்மளால எடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. We cannot determine the first term. முதல் உறுப்பை தீர்மானிக்க இயலாது. ஆமா, அது கரெக்ட் தான். இதை வச்சு நம்ம முதல் உறுப்பை கண்டி கண்டுபிடிக்க முடியாது. Difference between first term and the tenth term is sixty அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து ஏ, டென்த் டேர்ம் வந்து ஏ பிளஸ் நைன்டி வரும். நம்ம மைனஸ் உள்ள கொண்டு போகும்போது A minus nine D is equal to sixty அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டியோட வேல்யூ தெரியும். இந்த ஏ வந்து கேன்சல் ஆயிரும் கேன்சல் ஆயிரும். நைன் இன்ட்டு டியோட வேல்யூ என்னது? Twenty by three. இப்போ த்ரீ கேன்சல் ஆகும்போது த்ரீ சிக்ஸ்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. ஸோ ரெண்டாவது ஆப்ஷனும் கரெக்ட். அடுத்து A M of twelfth term and twentieth term is sixteenth term அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது அழிச்சுப்போம். அதாவது டுவெல்த் டேர்ம் டுவெல்த் டேர்ம் வந்து A plus eleven D plus A M அப்படின்னா ஆவரேஜ் பன்னிரெண்டாவது உறுப்பிற்கும் இருபதாவது உறுப்பிற்கும் கூட்டு சராசரி பதினாறு உறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. A plus eleven D plus A plus nineteen D nineteen D divided by two அப்படிங்கிறது ஏ சிக்ஸ்டீன்த் டேர்முக்கு ஈக்குவலாக இருக்கும். சிக்ஸ்டீன்த் டேர்ம்னா என்னது? ஏ பிளஸ் ஃபிஃப்டீன் டி, அதான் சிக்ஸ்டீன்த் டேர்ம்.
பார்ப்போம். Two A plus thirty D வருமா? Divided by two. இங்கே டூவை காமனாக எடுக்கலாமா? ஏ ப்ளஸ் ஃபிஃப்டீன் டி. இந்த டூவும் டூவும் கேன்சல் ஆகும். அப்போ ஏ ப்ளஸ் ஃபிஃப்டீன் டி என்னது? Sixteenth term. அப்போ மூணாவது ஆப்ஷனும் கரெக்டு தான். பன்னிரெண்டாவது உறுப்பிற்கும் இருபதாவது உறுப்பிற்கும் உள்ள கூட்டு சராசரி பதினாறாவது பதினாறாவது உறுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது உள்ளது கரெக்ட். இனி நாலாவது உள்ளதை பார்ப்போம். நாலாவதுல என்ன கொடுக்குறாங்க? அதே ஆவரேஜ் எடுக்கிறோம். ஐந்தாவது உறு உறுப்பிற்கும் முப்பதாவது உறுப்பிற்கும் கூட்டு சராசரி. ஐந்தாவது உறுப்பு என்னது? ஏ பிளஸ் ஃபோர் டி கூட்டு சராசரி. முப்பதாவது உறுப்பு என்னது? A plus twenty nine twenty nine D divided by two. இது வந்து எதுக்கு இதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க? பதினேழாவது உறுப்புக்கு ஈக்குவலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பதினேழாவது உறுப்பு என்னது? ஏ பிளஸ் சிக்ஸ்டீன் டி. இது நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம் அப்படின்னா two A plus thirty three D divided by two. இங்கே எதையுமே நம்ம கேன்சல் என்ன சொல்கிறது காமனாக எடுக்க முடியாது. அதே சமயத்தில் பாதியை இது பண்ணால் இது பண்ணால் கூட ஏ ப்ளஸ் சிக்ஸ்டீன் டி வராது. பதினேழாவது உறுப்புக்கு கூட்டு சராசரி இது வராது. அதனால லா டி தான் வந்து false. நம்ம கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? Which one of the following is false அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் டி. அவ்வளோதான். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு புரியலை அப்படின்னா கமெண்ட் எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்க. நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கேட்ட குரூப் ஒன், அதுக்கப்புறம் குரூப் ஃபோர் ரெண்டு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ் உள்ள மேக்ஸ் ஆன்சருக்கு நம்ம போட்டிருக்கோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கேட்ட காம்படிட்டிவ் எக்ஸாமில் கேட்ட மேக்ஸ் ப்ராப்ளம் எல்லாமே வந்து டாபிக் வைஸாக வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் எல்லாமே போடலாம் அப்படின்னு இருக்கும். உங்களுக்கு எதாவது டவுட் அப்படின்னா கேளுங்க.